He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் S K. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இந்தியாவுக்கு ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதை விட விராட் கோலிக்கு மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்குது. விராட் கோலி இதில் பத்து மெகா சாதனைகளை வந்து படைச்சிருக்கிறாப்புல. அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதல் சாதனை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இருபத்தாறு இன்னிங்ஸ் ஆடி ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு ரன்களை விராட் கோலி அடிச்சிருக்கிறாப்புல. இதில் எட்டு சதமும் பத்து அரை சதமும் அடங்கும். சர்வதேச அளவில் ஒரே வருஷத்தில் அதிகபட்ச ரன்கள் அடித்த ரெண்டாவது வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையை விராட் கோலி படைச்சிருக்கிறாப்புல. அப்போ முதல் வீரர் யார் அப்படிங்கிறத உங்கள் பார்வைக்கு விடுறேன், தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, ஒரு நாள் உலகக்கோப்பை தொடரில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடந்த ஒரு நாள் உலகக்கோப்பை தொடரில் அதிகபட்சமாக எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரன்களை அடிச்சிருக்கிறாப்புல. இது இதுவரைக்குமான நடந்த உலகக்கோப்பை தொடர்களில் அதிகபட்ச ரன்கள் அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கு விராட் கோலி சொந்தக்காரர் ஆகியிருக்கிறாப்புல. இது ரெண்டாவது சாதனை. மூணாவது சாதனை என்னன்னா, வேர்ல்டு கப்பில் நியூசிலாந்துக்கு எதிராக நூற்றி பதினேழு ரன்கள் அடித்ததன் மூலம் ஐம்பது சதங்களை தொட்ட முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர் ஆகியிருக்கிறாப்புல. ஏற்கனவே சச்சின் டெண்டுல்கர் நாற்பத்தி ஒம்பது அடிச்சிருந்தது ரெக்கார்டாக இருந்தது ஒரு நாள் போட்டிகளில். அதை முறியடித்து ஐம்பது சதங்கள் அடித்து மூணாவது சாதனையாக விராட் கோலி பதிவு செஞ்சிருக்கிறாப்புல. நாலாவது சாதனை என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ரெண்டாயிரம் ரன்கள் அடிச்சிருக்கிறாப்புல. இந்த ரெண்டாயிரம் ரன்கள் மூலம் ஏழு முறை ஒரே ஆண்டில் ரெண்டாயிரம் ரன்கள் அடித்த நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. அதாவது ஒவ்வொரு வருஷத்துலையும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரன்களாக ஏழு முறை அடிச்சிருக்கிறாப்புல. ஏற்கனவே சங்கக்கரா ஆறு முறை அடிச்சிருந்தது தான் ரெக்கார்டாக இருந்தது. அதை பிரேக் பண்ணி ஏழாவது முறையாக அந்த ரெக்கார்டுக்கு சொந்தக்காரராக ஆயிருக்கிறாப்புல. இது நாலாவது சாதனையாக பதிவாயிருக்குது. அஞ்சாவது சாதனை என்ன அப்படின்னா, அதிவேகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அதிவேகமாக இருபத்தாறாயிரம் ரன்களை கடந்த முதல் வீரர் அப்படிங்கிற சிறப்பை பெற்றிருக்கிறாப்புல. இது வந்து அஞ்சாவது சாதனையாக பதிவாயிருக்குது. இது சர்வதேச அளவில் இருபத்தாறாயிரம் ரன்களை கடந்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையாக இது பதிவாயிருக்குது. இது அஞ்சாவது சாதனை. ஆறாவது சாதனை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடந்த ஆசிய கோப்பை போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிராக நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்கள் வந்து விராட் கோலி குவிப்பாப்புல. இதன் மூலம் அதிவேகமாக பதிமூணாயிரம் ரன்களை ஒரு நாள் போட்டிகளில் கடந்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் ஆயிருக்காப்புல. இது ஆறாவது சாதனையாக பதிவாயிருக்குது. ஏழாவது சாதனையாக ஸ்ரீலங்காவுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் எண்பத்தெட்டு ரன்கள் அடித்ததன் மூலம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் எட்டாவது முறையாக ஆயிரம் ரன்களை கடக்கிறாப்புல.
இதுக்கு முன்னாடி ஏழு முறை ஆயிரம் ரன்கள் அடித்தது சச்சின் டெண்டுல்கர்கிட்ட அந்த சாதனை இருந்தது. எட்டாவது முறையாக ஆயிரம் ரன்களை கிராஸ் பண்ணது மூலம் இந்த ஒரு சாதனையை படைச்சிருக்கிறாப்புல. இது ஏழாவது சாதனையாக பதிவாயிருக்குது. எட்டாவது சாதனை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடந்த ஐபிஎல் தொடரில் குஜராத்துக்கு எதிராக ஒரு சதம் அடித்ததன் மூலம் ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிகபட்ச சதங்கள் அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனை சொந்தக்காரர் இருக்காப்புல. அந்த ஐபிஎல்லையே ஏழாயிரம் ரன்களை கடந்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிறாப்புல. இது எட்டாவது சாதனையாக பதிவாயிருக்குது. ஒன்பதாவது சாதனை, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்த டெஸ்ட் போட்டியில் நூற்றி எண்பத்தாறு ரன்கள் அடித்ததன் மூலம் அதிவேகமாக எழுபத்தஞ்சு சதங்களை, சர்வதேச கிரிக்கெட்டில் அதிவேகமாக எழுபத்தஞ்சு சதங்களை எடுத்த முதல் வீரர் அப்படிங்கிற சிறப்பையும் பெற்றிருக்கிறாப்புல. இது ஒன்பதாவது சாதனையாக பதிவாயிருக்குது. பத்தாவது சாதனையாக கடைசியாக இப்போ இந்த தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நடந்த முதல் டெஸ்ட்டில், டிசம்பர் மாதம் முதல் டெஸ்ட்டில் எழுபத்தாறு ரன்கள் அடித்ததன் மூலம் தென்னாப்பிரிக்க மண்ணில் அதிக ரன்கள் அடித்த முதல் இந்தியர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கும் சொந்தக்காரராக ஆயிருக்கிறாப்புல. இது பத்தாவது சாதனையாக பதிவாயிருக்குது. அடேங்கப்பா, விராட் கோலியோட சாதனையை பேசுனா பேசிக்கிட்டே போகலாம் போலங்க, மலைக்க வைக்கிது. என்ன மாதிரியான ஒரு ஒரு பிராண்டட் கிரிக்கெட்டர் பாருங்க. விராட் கோலி மாதிரியான ஒரு லெஜண்ட் ஆடக்கூடிய காலங்களில் நம்மளாம் கிரிக்கெட் பார்க்குறோம் அப்படிங்கிறதே ஒரு பெருமையான விஷயம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.